ஹாய், நான் மேகலா. Budhan Raku Cerkkai Parikaram. புதன் ராகு சேர்க்கை இருந்திருந்தால் தாய்மாமனுக்கு தோஷம் ஏற்படும். புதனோட அதிதேவதை வந்து விஷ்ணு. விஷ்ணு எடுத்த அவதாரங்களில் கிருஷ்ண அவதாரம். அந்த கிருஷ்ணரை ரோகிணி நட்சத்திரத்தன்றைக்கு தாய்மாமன் தோஷம் நீங்கிறதுக்காண்டி ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் வழிபாடு செய்யணும். ஒரு வெள்ளை கலர் பட்டு துணியை வாங்கி ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லி சின்னதாக ரெண்டு துண்டு வச்சு அந்த ரெண்டு துண்டு வெள்ளை துணியில் நூறு கிராம் பாசி பயிறு வாங்கி அதை ஐம்பது ஐம்பதுன்னு ஒவ்வொரு துண்டுலேயும் வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றணும். ரெண்டு துண்டுலேயும் ஒவ்வொரு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு அந்த பாசிப்பயிரை வந்து வேறு யாருக்காவது மாமான்னு சொல்கிறவங்களுக்கு யாருக்காவது கொடுக்கலாம். இல்லைன்னா வீட்டில் ரெண்டு வாசல் இருக்கும்ல, ரெண்டு வாசல் இருந்துச்சுன்னா முன் வாசலில் ஒரு துணியில் இருக்கிற பாசிப்பயிரை முன் வாசல்லையும் இன்னொரு துணியில் இருக்கிற பின் வாசல்லையும் வச்சா காக்கா குருவி எடுத்துக்கும். புதன் ராகு சேர்க்கையினால் பாதிப்பு இருக்கிறவங்க இந்த வழிபாடு செய்யலாம். Thank you.